கிரிவலத்தில் ரொம்ப கூட்டம் இருக்கும், கூட்டத்தில் பார்க்க முடியாது. உங்களுக்கு அப்படி ஆசையாக இருக்குன்னா கொஞ்சம் சாதாரணப்பட்ட நாளில் போங்க. வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் கிரிவலம் போனாக்கா நவ கிரகங்கள் அருள் கிடைக்கும். தடைப்பட்ட காரியம் தானே நடக்கும். அருள் வந்து கவலைப்படாதீங்க. இன்னொரு தடவை வெள்ளிக்கிழமை பார்த்து போங்க. ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு அஞ்சு ஆறு ஒம்பது ஒன்று பத்து பதினெட்டு ரெண்டு இருபது இருபத்தி ஏழு ரெண்டு இருபத்தி முப்பத்தி ரெண்டு அஞ்சு. சுபா வந்து புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் கும்பிடுங்க. பெருமாள் கோயிலை மூணு முறை சுற்றி வாங்க. மேரேஜ் நடக்கிறதுக்கு நீங்கள் இந்த பரிகாரம் செய்யதோட சனிக்கிழமை பைரவருக்கு செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு இருபத்தோரு சுற்று சுற்றி கும்பிடணும். பன்னிரெண்டு வாரம் செய்யணும். செய்வீங்களா? செய்தால் திருமணம் தேடியே வரும். சிலர் வந்து அம்மா அடிக்கடி உடம்பு நல்லா இல்லாமல் போகுது, என்ன செய்யன்னு கேட்குறாங்க. துளசி, நெல்லிக்காய், அமுக்குறாங்கிழங்குன்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி மிக்சியில் அரைச்சி வடிகட்டி குடித்தால் உங்களுக்கு நோய்ங்கிறதே வராது. ஒரு இவ்வளவு துளசி எடுத்துக்கோங்க, ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, அமுக்குறாங்கிழங்கு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். எல்லாத்தையும் தட்டி போட்டு கொதிக்க வச்சு அரைச்சி சாறு எடுத்து குடிச்சிடலாம். கொதிக்க வைக்க வேண்டாம்.
ஓ வைக்கலாம். ஆ வைக்கலாமே, தாராளமாக வைக்கலாம், நல்லது. புதன்கிழமை தோறும் வராகி அம்மனை நினச்சி நீங்கள் பாயாசம் வச்சு கும்பிட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்கும். சரிங்களா? இன்னைக்கு புதன்கிழமை தான், நினச்ச காரியம் நடக்கும். இந்த அமுக்கரங்கிழங்கு ஜூஸு சொன்னோம் பாருங்க, அமுக்கரங்கிழங்கு, துளசி, நெல்லிக்காய் மூணையும் அரைச்சி சாறு எடுத்து குடிச்சிங்கன்னா நோய் நொடி வராது. ஆ very good. வச்சு கும்பிடுங்க, பூ போட்டு கும்பிடுங்க, புதன்கிழமை தோறும் பாயாசம் வச்சு கும்பிடுங்க, சகல நன்மைகளும் தேடி வரும். இப்போ வந்து எல்லாரும் வெயிட் லாஸ் வேணும், வெயிட் லாஸ் வேணுங்கிறாங்க. இவங்க என்ன செய்யலாம், இந்த ஆளி விதை, ஃப்ளாக்ஸு சீடுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த ஆளி விதை, ஜீரகம், வெந்தயம் மூணையும் நல்லா பவுடர் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் பொடியை கலந்து கடக்குன்னு குடித்தாங்கன்னா வெயிட் லாஸ் கிடைக்கும். சரிங்களா?